நீதிமன்ற ஆணைகளை மீறுகின்ற முன்னாள் நீதிபதிகள் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுவார்களா? ஒரு வித்தியாசமான டாப்பிக்காக இருக்கு இல்லையா நண்பர்களே? CSITA என்னும் சேரிட்டி கம்பெனியில் அநேகம் தில்லுமுல்லுகள் நடந்தது. இந்த தில்லுமுல்லுகளை எதிர்த்து அதனுடைய பயனாளிகள் பல்வேறு புகார்களை மினிஸ்ட்ரி ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ், அதாவது கம்பெனிகளை வழிநடத்துகின்ற மத்திய அரசினுடைய அதிகாரம் பெற்ற நிறுவனத்திடம் புகார் அளித்தனர். அதன் நிமித்தமாக 2013இல் எனக்கு SFI investigation வந்துச்சு. கம்பெனி இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அதன் பிறகு இருந்த பிரச்சனைகளை கண்டுபிடிச்சாங்க. அதன் பிறகு என்ன செய்கிறாங்கன்னா SFIயை இன்வெஸ்டிகேஷன் போடுறாங்க. இப்போது இந்த நிலையில் என்னன்னா மீண்டும் அதே நிலைமை தொடர்கிறது. நீதிமன்றத்திற்கு யார் போனது? இந்த கம்பெனி போகுது. கம்பெனி நீதிமன்றத்தில் போய் இது சென்னை மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றத்தில் தனி நீதிபதி இடத்துல போனப்போ என்னென்னா அவங்க இது கரெக்டு தான், இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியதான்னு சொன்னாங்க. அது அப்பீல் கோர்ட்டில் போகுது இரண்டு நீதிபதிகள்கிட்ட. அங்கேயும் என்னன்னா அது இது இன்வெஸ்டிகேட் பண்ண கொடுக்குறாங்க. இப்போ வந்து என்னது வந்து இது சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. இந்த நிலைமையில் மீண்டும் மீண்டும் என்ன செய்கிறாங்கன்னா கம்பெனியினுடைய விதிமீறல்களை இந்த விதிகளுக்கு அப்பாற்பட்டு மத்திய அரசிடமிருந்து வாங்கிய அனுமதிக்கு அப்பாற்பட்டு இது இயங்குகின்றது. திருப்பி என்ன ஆகுதுன்னா கேஸுகளை ஃபைல் பண்ணாங்க. இது இந்த கேஸு இல்லை என்ன செய்கிறாங்கன்னா நிறைய கேஸ் உண்டு. OS 69, OS 188, OSA 198, அப்படி நிறைய கேஸுகள் வருது. சுமார் 23 கேஸ் போடுறாங்க. அதில் எல்லாத்துலையும் என்னென்னா காமன் ஆர்டர்ஸ் வருது. அந்த ஆர்டர்ஸில் என்ன செய்கிறாங்கன்னா அந்த இப்போ இருக்கின்ற இது என்ன விதிமீறல்களை செய்கின்ற பேராயர்கள் என்னும் சுவிசேஷத்துறை கண்காணிகள் இருக்கின்ற தவறுதலாக வந்த தேர்தல் மூலமாக வந்த நபர்கள், அதாவது என்னென்னா ஒரு கம்பெனிக்கு ஒரு தேர்தல் இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி கம்பெனிக்கு கம்பெனி தான் என்ன செய்யணும், ஓட்டர்ஸ் ஐடி கொடுக்கணும். அப்போ அதுவும் கொடுக்கல. ஓட்டர்ஸ் ஐடியே கொடுக்காம, ஓட்டர்ஸ் ஐடி அல்லது மெம்பர்ஷிப் ஐடி, அதாவது உறுப்பினர் அட்டை என்ன செய்யுது, இப்போ ஒரு கம்பெனிக்கு சந்தா செலுத்துகின்ற அதனுடைய அதிகாரம் பெற்ற துறையான ஒரு துறை வழியாக என்ன செய்வாங்க, கம்பெனிக்கு சந்தா செலுத்துவாங்க. இங்கே என்னென்னா CSITA என்னும் சேரிட்டி கம்பெனியில் அந்த இது அதன் பயனாளிகளுக்கு தொழுகை செய்ய ஒரு தொழுகை முறை ஏற்படுத்தியாங்க. அந்த தொழுகை முறைக்கு பேர் தான் என்னது? CSI, Church of South India இன்னும் தொழுகை முறையை கொண்டு இயங்குகிறது. அதை இயங்குகின்ற சுவிசேஷ துறை வழியாக உறுப்பினர்கள் கம்பெனிக்கு சந்தா செலுத்துகின்றார்கள். சரி, இப்போ யார் சந்தா செலுத்துகின்றது? யாருக்கு? சிஎஸ்ஐடிஏக்கு. ஏன்னா அதுக்கு தான் பதிவு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆடிட் இருக்குது, பணம் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, எல்லாமே அதுக்கு தான் இருக்குது. அதுக்கு இருக்கும்போது அதனுடைய துறை வழியாக என்ன செய்கிறாங்க? சந்தா செலுத்துகின்றார்கள். இப்போ நான் கேட்குறது, ஒரு துறை வழியாக சந்தா செலுத்தும் போது துறையினுடையோ இல்லைன்னா அதனுடைய உபகிளையினுடைய ஐடி கார்டு கொடுக்க முடியுமா? உறுப்பினர்கிட்ட கொடுக்க முடியுமா? இப்போ நான் ஒன்று கேட்குறேங்க. அதாவது நம்ம என்ன செய்கிறோன்னா, இந்திய குடிமகனாக இருக்கிறோம். இருக்கிறது ஒருவேளை நீங்கள் இருக்கிற வில்லேஜு ஒரு வில்லேஜாக இருக்கலாம், நான் இருக்கிற இன்னொன்றா இருக்குது. இந்த வீடியோ கேட்குறாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வில்லேஜில் இருப்பாங்க. உங்கள் வில்லேஜுக்கு பேர் வச்சாங்க உங்களுக்கு இது உறுப்பினர் அட்டை தருவாங்க. அதான் ஆதார் கார்டு தர நேரத்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு எழுதியிருப்பாங்களா? வருமான வரி அட்டை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு தானே வரும். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கலாம், இல்லை கேரளாவில் இருக்கலாம், இல்லை வேறு மாநிலத்தில் இருக்கலாம். என்னது அட்டை? என்னது நேஷ்னல் ஐடி தர நேரத்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் இருக்குது இல்லையா? அது கீழே அட்ரஸை கொடுப்பாங்க. அதே மாதிரி இங்கே என்னென்னா சிஎஸ்ஐடிஏக்கு உறுப்பினர் அட்டை கொடுக்குற நேரத்தில் என்ன செய்யணும்? எந்த கிளையிலையோ உபகிளையிலையோ எந்த திருச்சபையில எந்த வழியாக சந்தா செலுத்தினாலும் என்னது யாருக்கு தான் போகுது? சிஎஸ்ஐடிஐக்கு போகுது. அப்போ சிஎஸ்ஐடிஐனுடைய என்னது இது உறுப்பினர் அட்டை இருக்கணும். உறுப்பினர்கள் வந்து என்ன செய்யணும்? ஒரே பதிவேடு இருக்கணும், ப்ராப்பர்ட்டி லிஸ்ட் இருக்கணும், இப்படி எல்லாமே இருக்கணும். இங்கே எதுவும் இல்லாமல் சிஎஸ்ஐ தேர்தல், சிஎஸ்ஐ என்னது தொழுகை முறை தேர்தல் நடத்த முடியுமா? முடியாது. திருச்சபை தேர்தல், திருச்சபையாக இருக்கிறது சிஎஸ்ஐடிஐனுடைய உபகிளை, அதாவது துணை அலகு அல்லது சப் யூனிட். எப்படி தான் என்னது ஆடிட் ரிப்போர்ட்டில் எல்லாத்துலேயும் கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டு இங்கே என்னது கள்ளத்தனம் பண்ணுறாங்க. இங்கே கொடுத்துக்கிட்டு என்னது அப்போ ஐடி என்னது உறுப்பினர் அட்டை யார் கொடுக்கணும்? சிஎஸ்ஐடிஏ கம்பெனி கொடுக்கணும். வாட்டர்ஸ் ஐடியும் அதே மாதிரி நம்ம நேஷ்னல் இதில் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடத்துவோம், முனிசிபாலிட்டி எலெக்ஷன் போவோம், எம்எல்ஏ எலெக்ஷன் போவோம், எம்பி எலெக்ஷன், எந்த எலெக்ஷனுக்கு போனாலும் ஒரே ஓட்டர்ஸ் ஐடி தான் இல்லையா? அந்த voters ID government of India voters ID. அதே மாதிரி இங்கே என்னென்னா சிஎஸ்ஐடிஏ ஓட்டர்ஸ் ஐடி தான் இருக்க முடியும். இதனால தான் என்ன ஆகுது? எஸ்எஃப்ஐ இன்வெஸ்டிகேஷன் வருது, எல்லாமே விதிமுறையில் நின்றுட்டு அது பாட்டுக்கு என்ன சுப்ரீம் கோர்ட்டில் போயாச்சு. சுப்ரீம் கோர்ட்லேயும் ஜெயிக்க போது நிறைய பேர் என்ன செய்ய போகிறாங்க? தண்டிக்கப்பட போகிறாங்க. அது இருக்கட்டும். ஸோ இங்கே என்னன்னா இந்த ஒரு வழக்குகள் போகுது. நான் எனக்கு பேச போகிறது டாபிக் வேறு, அதனால தான் கொஞ்சம் இன்ட்ரொடக்ஷனை கொடுத்துக்கிட்டு போகிறேன். இதுதான் டாபிக் உள்ளே போகிறேன். இப்போ என்னன்னா நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு இது இது நீதிமன்ற இதில் நிறைய வழக்குகள் போகுது. நான் சொன்ன வழக்குகள் எல்லாம் என்ன செய்யாங்கன்னா, கடைசியாக மாண்பு சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டு அமர்வில் இவங்க எல்லாம் விதிமீறல் பண்ணுறாங்க, அதனால் இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நிர்வாகிகளை ஏற்படுத்தி ஆணை வழங்குகின்றார்கள். அந்த ரெண்டு நீதிபதிகள் கீழால் இயங்கி வருகின்றது. இந்த நிலையில் கம்பெனியினுடைய இது நிர்வாகிகள் என்ன செய்கிறாங்க? சுப்ரீம் கோர்ட்டில் போய் இது வாதாடுறாங்க. அதுபோல் என்னது, இந்த ஒரு சுமார் 23 கேஸில் ஒரு ஒன்பது கேஸ் அப்பீல் ஆகுது. அந்த ஒன்பது கேஸுகளும் அப்பீல் ஆகுறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேஸு சொல்கிறேன், நோட் பண்ணி எடுங்க. OSA 188இல் என்னன்னா கன்னியாகுமரி டயசிஸ், அதாவது சிஎஸ்ஐ கன்னியாகுமரி டயசிஸு, அதில் ஒரு பார்ட்டி எதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது என்ன செய்யுதுன்னா இதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் போகுது. போகிற நேரம் அந்த ஒரு காமன் ஆர்டராட்டு கொடுக்குறாங்க, ஒரு இன்ட்ரீம் ஆர்டர். என்ன ஆர்டர்னா இடைக்கால ஆணை. இந்த இடைக்கால ஆணையில் மறு உத்தரவு வரும் வரை என்ன செய்யக்கூடாது? கீழ் கோர்ட்டில், அதாவது ரெண்டு நீதிபதிகள் கோர்ட்டில் போட்ட நீதிபதிகள் எந்த ஆணையும் பிறப்பிக்கக்கூடாது, எந்த தேர்தலும் நடத்தக்கூடாது. இப்போ தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் இருந்துக்கிடுங்க, எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு என்னென்னு நடந்துக்கிடுங்க, அந்த மாதிரி நார்மல் மேட்டர்ஸை பார்த்துக்கிடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் ஏதாவது கிளைகள்லையோ உபகிளையிலையோ தேர்தல் நடத்த முடியுமாங்க? அதுதானே. அப்போ யாருக்கு கீழே இருக்குது? இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கீழ் இருக்கின்றது. அப்போ அவங்க என்னென்னா அவங்க தான் இதை நிர்வகிக்க வேண்டும். அதை அவங்க என்ன செய்யணும்னா உண்மை நிலவரத்தை சொல்ல வேண்டும். அதெல்லாம் அவங்க வேலை தான். ஏன்னா அவங்களுக்கு வெளியே தள்ளலை. நீங்கள் அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு விட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேலை இல்லை. ஆனால் என்ன, எந்த ஆணையும் பிறப்பிக்க வேண்டாம். ஏன்னா இவங்களுக்கு என்னது, கொஞ்சம் பேர் சொன்னால் சிஎஸ்ஐ கான்ஸ்டியூஷன் எல்லாமே நீதிமன்றத்தை இது என்னது ஏமாற்றி கேஸை போட்டாங்க. அதனால் கடைசியாக பார்த்தாங்க, நீதிமன்றத்தில் ஒரு சிலர் என்ன இது என்னது சொன்னாங்க, இது சிஎஸ்ஐ இல்லை, CSITA company, இதுக்கு கிளைகள் 23 இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க உடனே என்னென்னா இல்லை நிப்பாட்டி வை, நமக்கு அடுத்த வாய்தையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி முடித்தாங்க. இப்போ இந்த நேரத்தில் மதுரையில் அவங்க என்னென்னா உடனே இவங்க என்னது அப்போ நிறுத்தி வைங்க, அவங்க அங்கே இருக்காங்க. யார் அவங்க? வீட்டுக்கு போகலை, வீட்டுக்கு போக சொல்லவும் இல்லை. உச்ச நீதிமன்றம் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் இது ஃபங்க்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர எந்த புதிய ஆணையோ தேர்தலோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர என்ன செய்யக்கூடாது, நீங்கள் இருந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லியாங்க. அப்போ இப்போ இப்போ இவங்க என்னது, திருப்பி பழைய ஆட்கள் எல்லாம் வெளியே போட்டாச்சு இல்லையா? இல்லீகலாக உள்ள திருட்டு கூட்டத்தை வெளியே போட்டுக்கிட்டாங்க. நீதிமன்றம் என்ன செய்யுது? வேறு ஆளை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட இருக்க சொல்கிறாங்க. இப்போ என்னது, இப்போ தேர்தல் நடத்த முடியுமா திரும்பவும்? இல்லை வெளியே தள்ளின ஆட்கள் உடனே உள்ளே வர முடியுமா? ரொம்ப தெளிவான ஆர்டர். ஆனால் என்னென்னா, உடனே இவங்க வந்து மதுரையில் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, தேர்தல் கமிட்டின்னு எல்லாம் போட்டாங்க. அதில் ஒரு ஆள் என்னென்னா ஒரு கோர்ட்டுக்கு போகிறாங்க. போய் இந்த ஆர்டரை கொடுக்காங்க, இப்படி இது என்ன கொடுத்துருக்குன்னு. உடனே சொல்கிறாங்க, கீழே கொடுத்த ஆர்டரெல்லாம் இது வந்து வேலிட் இல்லை, மேலே வந்து உச்ச நீதிமன்றத்தின் ஆணையின்படி எந்த தேர்தலும் நடத்தக்கூடாது என்று தெளிவான ஒரு ஆணையை வழங்குகிறார்கள். அப்போ இப்போ அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இனி அதே மாதிரி என்னென்னா, இவங்க தான் இது அந்த ஆணை வந்தோடனே இவங்க என்னது வெளியே தள்ளினவங்க எல்லாம் அவன் பாட்டு குடு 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 குடுன்னு ஓடி வந்துட்டாங்க இல்லை. அப்போ இவங்க என்னென்னா, இவங்க என்ன திருவனந்தபுரத்தில் இது சவுத்து கேரளா கிளையில் அங்கே என்னென்னா கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம பிரவீன் ஒரு ஆள் நாம் என்ன உள்ள வச்சாச்சு கிடுகிடுடா ஓடி வந்தார். வந்து அங்கே கொஞ்சம் பிரச்சனை ஆச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா அவங்களும் நீதிமன்றத்தில் போகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் என்னென்னா அது எங்களை வந்து வர சொல்லியாச்சு. என்னென்னா இவங்க வந்து பழைய முன்னால் இந்த நீதிபதிகள் இந்த இரண்டு நீதிமன்றத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஓய்வு பெற்ற நீதிபதிகள் என்ன செய்தாங்கன்னா, கீழ் கோர்ட் ஆர்டர் படி சில இதுகளை ஆர்டர்களை போட்டாங்க. அதன்படி என்ன செய்தாங்க, அது என்னென்னா உச்ச நீதிமன்ற ஆணை வருவதற்கு முன்பாக போட்டது அப்படி தான் இருந்துச்சு. ஸ்டேட்டஸ் கோஸ் சிம்பிளாக எதுவும் இருக்க மாதிரி இரு, வேறு எதுவும் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க. அதன்படி என்ன செய்தாங்கன்னா அங்கே போட்டாங்க. உடனே என்னென்னா பழைய ஆட்கள் எங்களுக்கு இதாகும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு ஃபைல் பண்ணாங்க. ஃபைல் பண்ணோடனே என்ன செய்தாங்கன்னா அந்த நீதிபதி என்னது, நீ யாரா, நீ யார் உச்ச நீதிமன்றத்தில் கண்டெம்ட்னு போட்டாங்க. போட்டோடனே என்னப்பா நீ பேசுகிற, என்னது சிம்பிளாக சொன்னால் என்னது இது சிம்பிளாக சொன்னால் நீ யார் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடக்கு, அவங்க தான் கரெக்டாக இருக்காங்க இல்லை, வெளியே தள்ளவங்கள நீ எதுக்கு வந்தவங்களுக்கு ஆர்டர் இருக்கா? உடனே இவங்க இல்லையா இல்லையா நான் விட்ரா பண்ணுறேன், நான் ஃபைல் பண்ண கேஸை விட்ரா பண்ணுறேன் அப்படின்னாங்க. அவங்க நீ விட்ரா பண்ணால் இன்னும் இதை மாதிரி தான் பண்ணுவேன், அதனால நான் ஆர்டரை போடுறேன்னு சொல்லிட்டு உன் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணி விட்டேன். இப்போ மதுரையில் எலெக்ஷன் பண்ண முடியலை, இங்கே வந்து வர முடியலை. இப்போ கன்னியாகுமரிக்கு வருவோம். கன்னியாகுமரியில் இது எல்லாம் மறைச்சு என்ன கீழ் கோர்ட்டில் ஒரு கேஸு போடுறாங்க. அந்த கேஸில் என்ன வருதுன்னா, இங்கே வந்து இரண்டு நீதிபதிகளை இது போட்டு என்ன செய்கிறாங்கன்னா, OSA 226 of 2002, அதாவது ஆணை வழங்கினதில் 25/3/2024இல் ஒரு ஆணை. அதில் என்னென்னா, கன்னியாகுமரி டயோசிஸ் வந்து CSITA கம்பெனியுடைய கிளை. அப்போ கிளையை இது கம்பெனியை சேர்க்கணும் இல்லையா? அப்போ இதில் வந்து மாறி மாறி ஏதோ ரெண்டு பேர் வேலைக்காரனும் அதில் சும்மா தெருவில் போனவனும் நாங்களும் தான் சொல்லிட்டு ரெண்டு பேர் கேஸ் மூணு பேர் கேஸ் போட்டாங்க. அதில் என்னென்னா, இது கிறிஸ்டியன் பாபு ஒன்று ஒரு ஆள், அப்புறம் ஜேகர் ஜோசப்பு, அப்புறம் யாருன்னா அசோகன் சாலமன், மூணு பேரும் சேர்ந்து கேஸை போட்டு என்ன சிஎஸ்ஐன்னு கேஸை போட்டு. சிஎஸ்ஐக்கு ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா? சிஎஸ்ஐ கன்னியாகுமரி டயோசிஸ்னு ஏதாவது இருக்கா? இல்லை, எதுவுமே இல்லை. என்னது? CSITA கம்பெனியுடைய கிளை. ஆடிட் ரிப்போர்ட்டில் நான் முந்தின வீடியோக்களில் தெளிவாக போட்டேன். அதனால் இதில் நான் என்ன செய்யலாம், வேணா போட்டு அது பண்ணலாம். அது போகும்போது வேறு பேச வேண்டியிருக்கும். ஸோ சிம்பிளிஃபை பண்ணால் அப்படி போகிறேன். அப்போ கிளையில் அப்போ கம்பெனியை சேர்த்து தான் போடணும் இல்லையா? கம்பெனியை சேர்க்காம போட்டாச்சு. போட்டு அவங்க கோர்ட்டை என்ன செய்தாங்க, ரெண்டு பேரும் எதிர்த்த பார்ட்டி இவங்களும் சேர்ந்து கோர்ட்டை ஏமாற்றி கள்ளத்தனமாக பண்ணி டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணாமல் இது கம்பெனின்னு சொல்லாமல் என்னென்னா எங்களுக்கு தேர்தல் நடத்தக்கு ரெண்டு பேரும் வேணும்னு போட்டாங்க. அதில் தான் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஜோதிமணி, அப்புறம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி ஓய்வு பெற்றவர் சந்தோஷம்னு ரெண்டு பேரை தேர்தல் நடத்த விட்டாங்க. அவங்க நினச்சிட்டாங்க, கோர்ட் என்ன நினச்சாங்கன்னா, இப்படி ஏதோ இருக்கா இருக்குன்ட்டு நினச்சிக்கிட்டு, ஏன்னா ஒரு கயிறு கிடந்ததை பார்த்து ரெண்டு பேரும் வந்து இந்த பாம்பு தான் என்ன கடிச்சு, இந்த பாம்பு தான் என்ன கடிச்சுன்ட்டு சொன்ன உடனே ஒரு ஆள் வந்து எப்படிடா கடிச்சுன்னு கடி இந்த ரெண்டு இதை வச்சுக்கிட்டு ரெண்டு கயிறை வச்சுக்கிட்டு இந்த பாம்பு தான் கடிச்சு அந்த பாம்பு தான் கடிச்சுன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? அப்போ பாம்பா கயிறான்னு உள்ளது அங்கே கொஸ்டின் வரல, இந்த பாம்பு கடிச்சா அந்த பாம்பு கடிச்சான்னு ரெண்டு பேரும் என்னது இதை பாம்புன்னு ஒத்துக்கிட்டதுனால மூன்றாம் நபர் ஒரு அது பாம்பாக தான் இருக்குன்னு அது ஒரு என்னது ஒரு கயிறில் பாம்பு மாதிரி வச்சுருக்காங்க என்னுள்ளதை மறந்து அதை என்ன செய்வாங்க, அதை பற்றி கொஸ்டின் வராது. இங்கே என்ன வரும், கயிறா பாம்பான்னு வர்றதோட இந்த பாம்பு கடிச்சா இந்த பாம்பு கடிச்சான்னு கொஸ்டின் வரும். அதே போல் நீதிமன்றத்தை ஏமாற்றி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆர்டர் வாங்கினாங்க. இந்த ஆர்டரில் CSI Kanyakumari diocese, CSI Kanyakumari diocese எங்கே இருக்குது? இருக்கா? CSITA இது கம்பெனியின் கிளை தான் CSI Kanyakumari diocese ரெக்கார்டிக்கல். அப்படி வரும்போது இவங்க என்ன செய்ய முடியலை, நீதிமன்றத்தை ஏமாற்றி வாங்கினாங்க. சரி, அடுத்தது வருவோம். இந்த OSA 188இல் என்னன்னா கன்னியாகுமரி டயோசிஸ் CSITA கம்பெனியின் கிளையும் அதில் ஒரு பார்ட்டியாக வருது, எட்டாவது பார்ட்டி. எட்டாவது பார்ட்டியாக இருக்கும்போ அவங்களுக்கு என்ன அந்த ஆணையில் தான் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, இங்கே தேர்தல் நடத்தாத எந்த ஆணையும் போடாதேன்னு சொல்லுது. இப்போ தேர்தல் நடத்த முடியுமா? நடத்தினா என்ன, அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா இல்லை இந்த ரெண்டு பேரும் இது யார் முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி ஆனபடினாலையும் முன்னாள் இது மாவட்ட நீதிபதி ஆனனாலையும் கோர்ட்டு விட்டுடுமா என்னன்னு எனக்கு தெரியலை. அது நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அதுக்காக தான் இது ஒரு முக்கியமான ஏரியாவாக பண்ணேன். ஸோ இப்போது சரி, இப்போ அப்படியே விட்டுருவோம். இனி நான் வந்து வரேன். சரி, தேர்தல்னு வச்சுக்குவோம். தேர்தல்னு வைக்கணும்னா ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் தேர்தல்னு வச்சுருக்காங்கன்னு ப்ரொசீடிங்ஸ் போட்டிருக்காங்க. யார் இவங்க போட்டவங்க? ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் என்ன ஒரு எய்டட் காலேஜு. மாண்பு சாரி தமிழக அரசினுடைய ஆணைகளின்படி என்னது எய்டட் ஸ்கூலில் எந்த ரிலீஜியஸ் மீட்டிங் நடத்தக்கூடாதுன்னு இருக்குது. அதன்படி ஜஸ்டிஸ் சந்துரு ஒரு ஆர்டர் கொடுக்காங்க. எந்த இதுவும் பண்ணாத, பண்ணுனா என்ன செய்யணும்? மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட என்னது எஸ்பியும் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும்னு ஒரு ஆர்டர் கொடுக்காங்க. அதன்படி என்ன செய்யணும்? அப்படி வருது. அதனால் என்ன செய்ய முடியாது? ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இந்த ஆளுக்கு இந்த ஆணையினுடைய பவர் தெரியும். அதன்படி அவங்க இயங்க வேண்டும். அடுத்தது பார்த்தாச்சுன்னா அவங்க என்ன செய்யணும்னா எலெக்ஷன் உண்டுன்னு சொன்னாலும் கூட கம்பெனிக்கு இவங்க தெரிவிக்கணும் இல்லையா? இவங்க தெரிவிக்கணும். அவங்க தெரிவித்து அவங்க என்ன செய்யணும்? அங்கேருந்து ஆர்டர் வாங்கணும், கம்பெனியினுடைய ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை வாங்கணும். அது என்ன வாங்கினாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. அடுத்தது பார்த்தாச்சுன்னா இதெல்லாம் நான் எதுக்காக கேட்குறேன்னா நீங்கள் வந்து நாளைக்கு போய் கேட்கலாம். அடுத்தது இந்த இதில் அது நம்ம ஆர்டிகல்ஸ் ஆஃப் அசோசியேஷன் ஆஃப் CSITAல என்ன செய்யக்கூடாதுன்னா எந்த நிர்வாகத்திலையும் ஓட்டெடுப்பிலையும் சம்பளம் வாங்குகின்ற நபர்கள் கலந்துக்கிடக்கூடாது. இங்கே வந்து பேராயர், போதகர்கள் எல்லாருக்கும் லிஸ்ட்டையும் போட்டு வச்சுருக்காங்க. அவங்க என்னது சம்பளம், பிஎஃப், போனஸு, அது ஒரு ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் வாங்குகிற வேலைக்காரன். அப்போ வேலைக்காரன் கலந்துக்கிடக்கூடாதுன்னு மத்திய அரசு என்ன செய்யுது? ஆணை வழங்குது. அப்போ நீதிபதிகள் தேர்தல் நடத்தும் போது உச்ச நீதிமன்ற ஆணையை மதிக்கக்கூடாதா? மத்திய அரசினுடைய கிட்ட இதில் என்னது அனுமதி வாங்கி இருக்கிற கம்பெனியில் தேர்தல் நடத்தும் போது அதன்படி இயங்கக்கூடாதா என்னுள்ள கொஸ்டின் வருது. நீங்கள் பார்த்துக்கிடுங்க, இது முடியுமா முடியாதான்னு உள்ளதை நீங்கள் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இப்போ இது எதுக்காக எப்படி பேசுகிறேன்னா, நான் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, நீதிபதிகளை போட்டாச்சு, போட்டு அவங்க என்ன வேண்டாம், கோர்ட் ஆர்டர் மதிக்க வேண்டாம், இது நீங்கள் வச்சிருக்கிறது என்னது மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் உள்ளது, அதெல்லாம் இங்கே வேண்டாம் சார், அதெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இவங்க ரிட்டையர்டு நீதிபதிகள், அதனால் அரசினுடைய ஆணைகள் இவங்களுக்கு தேவையில்லை, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு தேவையில்லை. அப்புறம் என்னென்னா நீதிபதி வேறு எந்த இது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்லாம் அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோவை வந்து நம்ம டெவலப் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அடுத்தது என்னென்னா இனி இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன செய்தேன்னா, இதையெல்லாம் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தேன். ரெஜிஸ்டர்ட் லெட்டரும் இது என்னது ஒரு மெயில் அனுப்பியிருந்தேன். மெயில் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, லெட்டரும் போய் சேர்ந்துருக்கு. ஏன்னா நானும் என்ன செய்தேன்னா, OSA 69ல் நான் பார்ட்டி, நான் என்ன செய்திருக்கேன்னா இதில் அப்பீல் போட்டிருக்கேன். அது இந்த இதில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நானும் பார்ட்டியாக இருக்கேன். அப்போது இதை நான் வந்து அங்கே சொல்ல, இங்கே இப்போ சொல்லலைன்னா நான் அங்கே போய் சொல்ல முடியாது. நான் அங்கே போய் இதை சொல்லுவேன். அது வந்து என்ன வரும்னுள்ளதை நம்ம பார்ப்போம். பார்த்துக்கிட்டு அதனுடைய விளைவுகள் என்ன வரும்னுள்ளதை நம்ம இது பண்ணுவோம். இப்போ உங்கள்கிட்ட கேள்வி, இது எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா, இப்போ உங்கள்கிட்ட கேட்குறது இந்த உண்மைகள், அதாவது கம்பெனியுடைய உறுப்பினர் ஐடி உங்கள்கிட்ட இருக்கா, கலந்துகின்ற நபர்கள் கேட்கலாம். அடுத்தது என்னென்னா, பேன் கார்டு இதெல்லாம் கம்பெனின்னு இருக்கும்போது கம்பெனிக்கு அனுமதி இல்லாமல் இங்கே வந்து என்ன தேர்தல் நடத்த முடியுமா? பொய் வழக்கு போட்டவங்க மேலே என்னென்னா இவங்க வந்து என்னது உண்மைகளை தெரிந்த பிறகு நடவடிக்கை மேற்கொண்டார்களா, இல்லை இது நீதிபதி இது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு அவங்க போட்ட கேஸில் எந்த எய்டட் ஸ்கூலுக்குள்ளாலையும் ரிலீஜியஸ் மீட்டிங் நடத்தக்கூடாது. இது வந்து என்னென்னா ரிலீஜியஸ், அதாவது சிஎஸ்ஐ எலெக்ஷன்னா என்னது ரிலீஜியஸ் மீட்டிங். அந்த மாதிரி ரிலீஜியஸ் மீட்டிங் ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜில் நடத்த முடியுமா? அது குற்றம் ஆகாதா? அதுன்னு உள்ளதை நீங்கள் கேட்டுக்கலாம். அதுபோக அதே மாதிரி கம்பெனி என்னது CSITA வந்து ஒரு Charity company, section 8 company. அந்த செக்ஷன் 8 கம்பெனிக்கு என்னது வேலைக்காரங்க ஓட்டெடுப்பில் கலந்துக்கிடக்கூடாது. அப்போ இந்த வேலைக்காரங்க கலந்துக்கிட்டாங்க, சம்பளம் வாங்குகிறவங்க கலந்துக்கிடக்கூடாது. கம்பெனியிடமிருந்து எந்த வழியில் சம்பளம் வாங்குறவங்களும் கலந்துக்கிடக்கூடாது. கம்பெனிக்கு நிறைய துறைகள் உண்டு, அது உங்களுக்கு தெரியும். சுவிசேஷ துறை, எஜுகேஷனல் துறை, அது இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துலேயும் கல்லூரி, மெடிக்கல் துறை ஆகிய மருத்துவமனைகள், அதில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் இதில் ஓட்டு போட முடியுமா? அதை வந்து இதுதான். அதையும் ஒரு ஆள் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, இது ஜட்ஜஸ், முன்னாள் ஜட்ஜஸாக நடத்துகிறாங்க. அதனால் எம்ப்ளாயீஸ் இது ஆர்டிகல்ஸ் அசோசியேஷன் எல்லாம் அவங்க பார்க்க வேண்டாம், அது அவங்களாவே என்ன செய்யலாம், நடத்திடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து நீங்கள் எப்படின்னு உள்ளதை அப்படி நடத்தலாமான்ட்டும் என்ன செய்யலாம், அந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் அவர்கிட்ட கேட்டு சொல்லலாம். அதுபோல் உச்ச நீதிமன்றத்தில் இது எட்டாவது பார்ட்டியாக இருக்காங்க, OSA 188ல் இது எட்டாவது பார்ட்டியாக வர்றது கன்னியாகுமரி டயசிஸ், CSI Kanyakumari diocese, அதாவது CSITA கம்பெனியுடைய கிளை. அது வந்து பார்ட்டியாக இருக்கும்போது நம்ம இவர் இருக்கார்ல, செல்லையன் இருக்கார் இல்லையா, செல்லையன் வந்து என்னது சுவிசேஷ துறையினுடைய சூப்பரண்டன்ட்.
அவர் வந்து என்ன செய்ய முடியாது, அவர் வந்து அவருக்கு இது பொருந்தாதா? நீதிபதிகளுக்கு பொருந்தாதுன்னு சொன்னாலும் நீங்கள் சொல்கிறியா நீதிபதி பொருந்தாதுன்னு, முன்னாள் நீதிபதிகள் அதனால் சட்டத்தை மதிக்க வேண்டாம் நீங்கள் சொல்கிறியா? அவர் மதிக்க வேண்டாம்னு ஏதாவது இது பிஷப்பும் மதிக்க வேண்டாம்னா இது விசேஷத்துறை பணியாளனும் கண்காணியும் மதிக்க வேண்டாமா நான் கேட்குறேன். அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க மதிக்க வேண்டாம், அதெல்லாம் அவங்களுக்கு பொருந்தாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நல்லா கேட்டு நீங்கள் என்ன செய்யலான்னா தெளிவடைங்க. ஆனால் ஒன்று யார் இருக்குது, இப்போ கம்பெனி அளவில் உயர் நீதிமன்ற ஆணைப்படி 2 முன்னாள் நீதிபதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை உச்ச நீதிமன்ற ஆணைப்படி என்ன செய்யிருக்காங்க, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், பேசாமல் இருங்க, என்ன செய்யுங்க, ஆனால் இருந்துக்கிடுங்க அப்படின்னு. அதாவது சென்னை ஹைகோர்ட் ஆர்டர் வந்து உங்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்கு, அதை அப்படியே நாங்கள் ஒன்றும் செய்யாமல் வச்சுருக்கிறோம். அடுத்த டேட் வந்த பிறகு என்ன செய்யலான்னு நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில் இவங்க தன்னிச்சையாக இயங்க முடியுமா என்னுள்ளதும் இந்த இடத்துல கேள்வியாக வருகின்றது. ஆகவே இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு புரிய, அடுத்தவங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறீங்கன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் என்ன செய்யணும்னா மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த தேர்தலில் கலந்துக்கிட்டவங்களுக்கும் மற்றவங்களுக்கு எல்லாம் என்ன செய்யுங்கன்னா அனுப்பி கொடுங்க. அவங்களும் என்ன செய்யணும்னா இதனுடைய உண்மைத்தன்மையை தெரிந்து கொள்ளட்டும். நன்றி.